தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். ஸதகல்லாஹுல் அஸீம். மதரசா சுல்தானியா தனது அறுபத்தி எட்டாவது ஆண்டு விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வருகை தந்திருக்கிற சேலத்தின் சேலம் ஜாமியா மஸ்ஜிதினுடைய பெருமைக்குரிய முத்தவல்லி சாஹிப் மற்றும் நூருல் இஸ்லாம் ஜமாத்தினுடைய பெருமைக்குரிய முத்தவல்லி சாஹிப் மற்றும் பல்வேறு மஹல்லாக்களிலிருந்து வருகை தந்திருக்கிற முத்தவல்லிகள், நிர்வாக பெருமக்கள், போற்றுதலுக்குரிய உலமா பெருமக்கள், ஜமாத்தினர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை கூறிக்கொண்டு எனது வாழ்த்துரையை துவங்குகிறேன். எங்களுடைய ஆசிரிய பெருந்தகைகளில் மிக முக்கியமான ஒரு ஆசிரியர், ஒரு நேரத்தில் ஒரு சில போராட்டங்களை இஸ்லாமிய அமைப்புகள் முன்னெடுத்த போது அவங்க சொன்னாங்க, இஸ்லாத்தை பாதுகாப்பது என்றால் என்ன? இஸ்லாம் என்பது ஒரு மரத்திற்கு பெயர் அல்ல, ஒரு பத்து பேர் சுத்தி வளைச்சு நாங்கள் அதை பாதுகாப்போம் என்று சொல்ல. இஸ்லாம் என்பது ஒரு கோட்டைக்கு பெயர் அல்ல, ஒரு நூறு பேர் ஒரு நூறு பேர் சுற்றி நின்று கொண்டு அதை பாதுகாக்க. இஸ்லாம் என்பது அது வாழ்க்கை முறைக்கு பெயர், அதை வாழ்வதின் மூலமாகத்தான் பாதுகாக்க முடியும் என்றார்கள் எங்களுடைய ஆசிரியர். இஸ்லாத்தினுடைய கடமைகளை, அதனுடைய கோட்பாடுகளை ஒரு மனிதர் எந்த அளவுக்கு தூக்கி பிடிக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அவர் இஸ்லாத்தை பாதுகாத்தவர். இதனால் தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஆளுநர்களுக்கு எழுதுகிற கடிதங்களில், உங்களுடைய காரியங்கள் நீங்கள் முக்கியமாக கருதுகிற எத்தனையோ காரியங்கள் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய காரியங்களில் எல்லாம் நான் முக்கியமாக கருதுவது தொழுகை குறித்துத்தான் என்று தபால் எழுதினார்கள். ஒரு மார்க்கத்தின் கடமைகளின் ராணியை, கடமைகளின் ராணி தொழுகை, அதை ஒரு மனிதர் தகர்த்து விட்டு அவர் எப்படி மார்க்கத்தை நிலைநிறுத்தாட்ட முடியும் என்பதே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய கருத்து. இன்னல்லாஹ ஃபரல ஃபராயில ஃபலா துலையூஹா, இறைவன் சில கடமைகளை ஏற்படுத்தி இருக்கிறான், நீங்கள் அதை பாழாக்கி விடாதீர்கள். சில எல்லைகளை ஏற்படுத்தி இருக்கிறான், நீங்கள் அவற்றை மீறி விடாதீர்கள். சில தடைகளை ஏற்படுத்தி இருக்கிறான், நீங்கள் அவற்றை தகர்த்து விடாதீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அத்தோட இதையும் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், தான் சாப்பிடுவது ஹலாலா ஹராமா அப்படிங்கிறதையெல்லாம் ஒரு மனிதன் பொருட்படுத்தவே மாட்டான். யஅதி அலன் நாசி ஜமானுன் லா யுபாலில் மர்உ அவை மா அக்கலா, என்ன சாப்பிடுறோம் அப்படிங்கிறதையெல்லாம் அவர் பொருட்படுத்த மாட்டான். அது ஹலாலா ஹராமா என்பதையெல்லாம் அவன் பொருட்படுத்த மாட்டான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது இந்த காலம்தான், அது இந்த காலம்தான். ஹலால் ஹராம் குறித்த அந்த பேணுதல் அல்லது கடமைகளை சரியாக செய்தல், ஹராமுகளை தவிர்ந்து கொள்வதில் பூணிப்பாக இருக்குதல், கவனமாக இருக்குதல் இல்ல, ரொம்ப குறைஞ்சு போச்சு. உலகம் எப்படி போதோ அந்த வழியில் போகிற அந்த போக்கும் நடைமுறையும் வந்துருச்சு. ஹலால் ஹராம்லாம் பார்த்தா களத்தில் நிற்க முடியுங்களா ஜெருத்துண்டு ரொம்ப லேசா பேசிட்டு போயிடுறாங்க. எதுக்கெடுத்தாலும் ஹராமுங்கிறீங்க, அப்ப நாங்கள் எதைத்தான் செய்யறது? ஆடுற வரைக்கும் ஆடிக்கிற வேண்டியது. ஆண்டுக்கு ஒரு தடவை ஹஜ்ஜோ உம்ராவோ பண்ணிட்டா எல்லாம் டெலிட் என்ற சிந்தனை சமூகத்தில் நிறையவே வந்திருக்கிறது. நிறைய பாருங்க, குவியல் குவியலா போக ஆரம்பிச்சிட்டோம். ஹலால் ஹராம் குறித்து எவ்வளவு தூரத்திற்கு நாம் அதை தூக்கி பிடிக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துவதற்காக குறிப்பிடுகிறேன். வரதட்சணை ஒரு தாய் நினைப்பாளாம், வரதட்சணையே வாங்காத எந்த புண்ணிய வாங்க நினைப்பானோன்னு நினைப்பாளாம். மூணு குமர்கள் முடிஞ்சிருது, நாலாவதா பையனுக்கு கல்யாணம்.
கை நிறைய நகையை எந்த புண்ணியவதி கொண்டு வருவாளோ, கழுத்து நிறைய நகையை எந்த புண்ணியவதியை போட்டு வருவாளோன்னு நினைப்பாளாம் அதே தாய். நாம கொடுத்துருக்கோம், வாங்கினா என்ன தப்பு? நான் மட்டுமா வாங்குறேன், ஊரே தானே வாங்குகிறது. உலகம் போகிற போக்கில் பயணிக்கிற அந்த பழக்கம் இயல்புதான். மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் போகிற போக்கில் போகிறவருக்கு பெயர் சாமானிய மனிதர். ஆனால் அந்த உலகத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி அதை வேறு திசையில் திருப்ப நினைப்பவர் தான் சமூக வழிகாட்டி. இந்த உலகம் எப்படி போய்கொண்டிருக்கிறதோ அதை நேர் எதிர் திசையில் அதை செலுத்துபவர் தான் சமூக வழிகாட்டி. சைத்தானிய பட்டாளங்கள் இருளிலிருந்து ஒளியிலிருந்து இருளை நோக்கி நம்மை அழைத்து கொண்டு செல்லும். ஆனால் அல்லாஹுடைய வலியுல்லாக்கள் இருளிலிருந்து ஒளியை நோக்கி நம்மை கொண்டு செலுத்துவார்கள். உலகத்தினுடைய போக்கு எப்படி அப்படியே பயணிப்பதற்கு பெயர் அல்ல, அதை மாற்றி அமைத்து பயணிப்பதற்கு பெயர் தான் சமூக வழிகாட்டி. சைத்தானியத்திற்கு எதிரான இந்த போர்க்களத்தில் பட்டம் பெறுகிற சுல்தானியா ஆலிம்கள் இப்படி இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். எப்படி சமூகம் போதோ போற போக்குல இருக்கிறதல்ல, அந்த சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கான சிந்தனையால், பேச்சால், எழுத்தால் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் முன்னெடுத்தால் போதும், சில விஷயங்களை வலியுறுத்தினால் போதும், அந்த குடும்பங்கள்ல சில மாற்றங்களை கொண்டு வர முடியும். சில விஷயங்கள் நான் நினைவுபடுத்துகிறேன், நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்று உலகத்தில் தனிமையில் வாழுகிற பெண்களின் எண்ணிக்கை அதிகம். அதில் தனிமையில் வாழும் பெண்களில் விதவைகளின் எண்ணிக்கையை விட விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை அதிகம். திடீர்னு கணவர் இறந்துடுறார் விபத்துல அல்லது நோயில. விதவைகளில் எண்ணிக்கையை விட விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை அதிகம். விவாகரத்து என்பது முதல் தீர்வல்ல, அது மோசமான ஆபரேஷன். காயங்களுக்கு முதலுதவி முதலுதவி தானே தவிர ஆபரேஷன் இருக்கக்கூடாது. இன்று சின்ன சின்ன பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்குபவர்களாக பெண்கள் இருப்பதனால் தான் குடும்பங்களுக்குள்ள விவாகரத்துகள் அதிகம் நடக்கிறது.
திருமணத்தை எவ்வளவு ஒட்ட வைக்கணுமோ அதற்கு தான் முயற்சி பண்ணணுமே தவிர வெட்டுவதற்கான முயற்சிகளில் முனைப்பாக செயல்படக்கூடாது. திருமணம் என்பது மிஸ்கால் அல்ல. ஒரு ஆள் சொன்னார், திருமணம் என்பது மிஸ்கால் அல்ல, அது காண்டாக்ட் கால். எத்தனையோ காண்டாக்ட் கால்கள் சில நேரங்களில் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கலாம். ஆனால் தொடர்பு என்றாலே திருமணம் தான் என்கிறான். திருமணத்தை விட இரண்டு இதயங்களுக்கு இடையில் மிக அழுத்தமான தொடர்பை ஏற்படுத்த வேறு எந்த சிறந்த சாதனம் இல்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்று இரண்டு குடும்பங்களுக்கு இடையில் மிக மோசமான வெறுப்புகளை, பகமை ஏற்படுத்த அந்த திருமணமே இன்று காரணமாகி கொண்டிருக்கிறது. காரணம், அவசர கால திருமணம் அவசர அவசரமாய் அது விவாகரத்தை நோக்கி இழுத்துச் செல்லப்படுவதனால் அதை பேசி ஒட்ட வைப்பதற்கான முயற்சிகளில் பெண்கள் ஈடுபடணும். சின்ன சின்ன விஷயத்தை ஊதி பெரிதாக்கி விவாகரத்தை நோக்கி இழுத்து செல்லக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்தில் நான் கவனப்படுத்துகிறேன். பொதுவாய் பெண்களுக்கு இதை நான் கவனப்படுத்துகிறேன். அடுத்து ஒரு சின்ன விஷயம், நான் ஆரம்பத்தில் சொன்னதுதான், திருமண வாழ்க்கையின்றி வாழ்பவர்களின் எண்ணிக்கை பெண்களை போன்று ஆண்களின் எண்ணிக்கையும் வந்துகிட்டு இருக்கு. திருமண வாழ்க்கை இல்லாமல், திருமண வாழ்க்கை எப்படி சுன்னத்தோ மறுவாழ்வும் அப்படியே சுன்னத்து தான். பெண்கள் ஏனோ கேவலமாக அவமானமாக மறுமண வாழ்க்கையை கருதுகிற போக்கு சமூகத்தில் இருக்கிறது. ஏதோ ஒரு இருபத்தஞ்சு வயசு பெண்ணு திருமணம் முடிச்சுக்கிறது. ஆனா ஒரு முப்பத்தஞ்சு வயசோ நாற்பது வயசோ தனக்கு ஒரு பத்து வயதிலேயோ பதினைந்து வயதிலேயோ அல்லது பாலிகான ஒரு குழந்தையை இருக்கிற நேரத்தில் அந்த தாய் திருமணத்துக்கு தயாராகிறது இல்லை. ஊர் உலகம் கேவலமா பேசும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களின் திருமண வயதல்ல, மறுமண வயது நாற்பது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொள்கிற பொழுது ஹதீஜா ரலியல்லாஹுவுக்கு அது மறுமணம் நாற்பது. ஹதீஜா ரலியல்லாஹுவினுடைய மகன் ஹிந்து புன் அபூஹாலான் இருந்தார். அபூஹாலா என்ற கணவருக்கு பிறந்தவர் ஹிந்து. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து வர்ணிக்கிற, நபியர்களுடைய அங்க அவயங்கள் குறித்து அதிகம் அறிவித்திருக்கிற அந்த ஹதீஸை எங்களுடைய மாமு ஹிந்து அறிவித்தார் என்று ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பதை நாம் ரிவாயத்துகளிலே பார்க்கலாம். எப்படி மாமு ஃபாத்திமா ரலியல்லாஹோடு ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர் அவர், ரசூலுல்லாஹ்வுக்கு பிறக்கல, ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர். சமூகம், இந்த உலகம் ஒரு காரியத்தை அவமானமாய், இந்த உலகம் ஒரு காரியத்தை கேவலமாய் கருதுவதால் இஸ்லாத்தினுடைய சுன்னத்துகளில் ஒன்று மறுமண வாழ்வு. ஏராளமான பெண்கள் அதை புறக்கணிக்கிறார்கள். சமூகம் தன்னை கேவலமாக கருதும் என்றே புறக்கணிக்கிறார்கள். ஆண்களின் நிலையும் அப்படித்தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமணம் முடித்து கொண்ட போது அவர்களுடைய வயது ஐம்பத்தி மூணு. ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் வரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு ஒரு மனைவியை மணந்து கொள்ளவில்லை. அதற்கு பின்னால் தான் ஒன்பதுக்கும் மேற்பட்ட மனைவியரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ரொம்ப கவனமுடன் பதிவு செய்ய வேண்டும். இன்று மிகப்பெரிய ட்ரெண்டாக ஓடிக்கொண்டிருக்கிற விஷயம் மறுமண வாழ்வு குறித்த அந்த சிந்தனையை ஊட்ட வேண்டும். மனிதன் மரணிக்கும் வரை ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி துணையோடு மரணிக்க வேண்டும். துணை இருக்கிற நிலைமையில மரணம் தனக்கு சம்பவிக்க வேண்டும். இப்படித்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசித்திருக்கிறார்கள் என்று சொல்லாத சஹாபாக்கள் இல்லை. எனக்கு மரணிக்க பத்து நாள் தான், என்னுடைய வாழ்நாளில் எஞ்சி இருப்பது பத்து நாள் தான் என்று இருந்தால் கூட நான் மனமுடித்து வாழவே வாழ வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள் என்று கூறியதாக ஹதீசுகளிலே பார்க்கிறோம். எனவே உலகத்தினுடைய போக்கை மாற்றி அமைக்கிற, உலகம் என்ன கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கோ அதையே அதன் போக்கிலேயே போறவங்களா இருப்பவர்கள் அல்ல சமூக வழிகாட்டிகள். அதை அதனுடைய எதிர் திசையில் பயணிக்க செய்பவர்கள் தான் சமூக வழிகாட்டிகள். அவங்க கேவலமா பேசுவாங்க, இவங்க கேவலமா பேசுவாங்க, இதை பத்தி நம்ம எப்படி வாய் திறக்கிறது, எப்படி சொல்றது? லா யஹாஃபுன லௌமத லாயிம், யாருடைய பழிப்புக்கும் இருக்கிறத எடுத்து நம்ம உரைக்கிற பொழுதுதான் கருத்துருவாக்கம் வரும் சமூகத்தில். இதுவெல்லாம் நல்லதுன்னு வரும். எப்படி ஒரு பொய்யை பத்து தடவை சொன்னா உண்மையாகிறோம், முஸ்லிம்களை கெட்டவர்கள் அப்படின்ட்டு பத்து தடவை சொல்லி அதை உண்மைப்படுத்த நினைக்குதோ, அது மாதிரி தான் மீடியாக்கள் இஸ்லாத்தினுடைய நிறைய சுன்னத்துகளை கேவலமாகவும் அவமானமாகவும் நமக்கு வெளிக்காட்டி இருக்கிறது. அவைகளையெல்லாம் முறியடிக்க உலமாக்கள், குறிப்பாக பெண்கள், அவங்க தானே குடும்பத்தில் பேசுறவங்க. இது மாதிரி சமூகத்தில் மக்கள் சந்திக்கிற அந்த பிரச்சனைகள் குறித்தும் கஷ்டங்கள் குறித்தும் பேசுபவர்களாய் ஓதுனவங்க, பட்டம் பெறுகிற ஆலிமாக்கள், முபல்லிகாக்கள் வருவார்களே ஆனால் நிச்சயமாக மகத்தான சமூக மாற்றம் ஏற்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மகத்தான சமூக மாற்றத்திற்கான ஒரு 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 விடியல் பயணமாய் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சுல்தானியாக்கள், சுல்தானி யா ஆலிமாக்கள் அவர்கள் வெளிவருவதை இறைவன் ஆக்கி இதனால் மிகப்பெரிய ஃபாய்தாவை சமூகத்திற்கு இறைவன் ஏற்படுத்தி தந்தருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹுர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.